இந்த விமானம் லுஃப்தான்சா நிறுவனத்திற்குட்பட்டதாக காணப்படுகின்றது. A340 ரக விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இவ்வாறு வரவேற்கப்பட்டது. இன்று முதல் வாராந்தம் செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த விமானம் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு வருகை தரவுள்ளது. இதனிடையே ரஷ்யாவின் ரெட் விங்ஸ் விமானம் இன்று முதல் இலங்கைக்கான பயணத்தை முன்னெடுக்கின்றது. முதல் விமானம் இன்று காலை மத்தள சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தது. ரஷ்யாவின் முன்னணி விமான நிறுவனங்களில் ஒன்றான ரெட் விங்ஸ் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தினால் நிர்வகிக்கப்படும் இந்த விமானம் 412 சுற்றுலா பயணிகளுடன் இன்று நாட்டை வந்தடைந்தது. ஒரு வார காலத்திற்குள் இந்த நிறுவனத்திற்குட்பட்ட 6 விமான சேவைகள் நாட்டிற்கு வருகை தரவுள்ளன. 277 சுற்றுலா பயணிகளுடன் பெலரூசின் பெலாவியா நிறுவனத்திற்குட்பட்ட விமானம் இன்று முதல் தடவையாக மத்தள சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தது.